அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பண வரவு. பணம் வருது, ஆனால் தங்க மாட்டேங்குது, கடன் குறையவே இல்லைன்னு பலர் கவலைப்படுறீங்க. இதுக்கு வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு எளிய வழியை தான் நாம் பார்க்க போகிறோம். நம்ம செய்ய வேண்டியது என்ன? புதன் அல்லது வெள்ளிக்கிழமை மாலை நேரம் சிறந்ததாக இருக்கும் இந்த செயலை செய்வதற்கு. என்னென்ன பொருள் தேவைப்படும் அப்படின்னா, ஒரு சிறிய கிண்ணத்தை எடுத்துக்கோங்க, கல்லுப்பு, 3 நாணயங்கள், ஒரு விளக்கு, மண் விளக்காக எடுத்துக்கோங்க. கிண்ணத்தில் கல்லுப்பு நிரப்புங்கள். அதன் மேல் 3 நாணயங்கள் வையுங்கள். அருகில் விளக்கு ஏற்றுங்கள். இதை ஏற்றிவிட்டு நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயம், நின்று போன வரவு திறக்கட்டும், வீணாகும் செலவு நிற்கட்டும், உழைப்பின் பலன் சேரட்டும், வீட்டில் வளம் பெருகட்டும். இதை 7 நாள் தொடர்ச்சியாக செய்யுங்கள். தினமும் அதே நேரம் செய்யுங்கள். அந்த உப்பை கழிவு நீரில் விடுங்கள். நாணயத்தை கோவில் உண்டியலில் செலுத்துங்கள். பரிகாரம் பணத்தை விழச் செய்யாது, ஆனால் தடையை உடைக்கும் மனநிலைமை தரும். மனநிலை மாறினால் முடிவுகள் மாறும். முடிவுகள் மாறினால் நிலைமையும் மாறும். நம்பிக்கையுடன் செய்யுங்கள், ஒழுங்காக செய்யுங்கள், அவசரமில்லாமல் செய்யுங்கள். வளம் மெதுவாக வரும், சுமை மெதுவாக குறையும். உங்கள் வாழ்க்கை மாறும் என்று நம்புங்கள். இதை அனைவருக்கும் பகிருங்கள். உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக மாறிவிடும்.